இங்கே திரளாக கூடியிருக்கின்ற என் உயிரினும் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே என்ன பேசப் போகின்றார் என்று ஒட்டி கேட்கின்ற நண்பர்களே அன்பர்களே அரசியல் அரசியலில் இருந்தாலும் இந்த சமுதாயத்தை வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்ற என் உயிரினும் மேலான சொந்தங்களுக்கு மீண்டும் ஒருவரை பொங்கல் வாழ்த்துறை சமர்ப்பிக்கிறேன்

மக்களை எல்லாம் சந்திப்பேன் சமுதாய கொடியை எல்லாம் ஏற்றுவேன் ஏற்றுன உடனே எல்லா ஊர்லேயும் பிரச்சனைகள் கலவரங்கள்லாம் ஏற்படும் எதுக்கு எடுத்தாலும் பிடிச்சி என்ன உள்ளு போட்டுருவாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அரசியலை அகற்றி சமுதாய புரட்சியை உருவாக்கி நாம் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் அன்றே சொன்னேன் நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே நான் சொல்ல ஆரம்பித்தேன் அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒரு பெரிய மகாநாடு அம்பாசமுத்திரத்தை நடத்தினேன் பெரிய ஊர்வலம் கட்டுக்கடங்காத கூட்டம் அப்பவே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேல அம்பாசமுத்திரத்தில் நடந்தது அங்க ஜாதி வரி தலை விரித்தி ஆடிய நேரம் அங்க நான் பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ள பெரிய கலவரம் அதுதான் உய்காடு கலவரம் கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன் நம்ம வீடுகள் எந்தெந்த கிராமங்கள்ல இருந்து வண்டி பிடிச்சி மாட்டு வண்டி பிடிச்சி நிறைய பேர் வந்து ஊர்வலமா வந்தாங்களோ அந்தந்த ஊர்ல தீ வச்சிட்டாங்க கலவரம் ஆயிடுச்சு அங்கங்கே கலவரங்கள் பிரச்சனைகள் ஆவுது நான் இல்லத்துல தூங்க முடியல அப்ப வயசு எனக்கு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும் அதனால கலவரத்தை அடக்குவது காவல்துறையால் முடியவில்லை அதன் பிறகு அதையும் பொருட்படுத்தாமல் நான் கிராமங்களுக்கு சென்று பல உதவிகளை செய்து மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாமே மீன் கொண்டு எழுந்து அடிக்க வேண்டும் என்று சொல்லி அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சொன்னேன் திருப்பி நம்ம படுத்திருந்தாலும் தலைவருக்காக நம்ம பாத்துக்கலாம் அப்படி சொல்லி அடிக்க ஆரம்பிச்சாங்க அப்பொழுது அந்த கலவரம் ஓய்ந்தது காவல்துறையால் ஓய்க்க முடியவில்லை நாம் திருப்பி அடித்தோம் மீண்டும் பிரச்சனை வரும் என்று சொல்லி காவல்துறை அங்கே தலையிட்டு அந்த பிரச்சனையை சால்வ் செய்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பாத்துக்கங்க வருஷம் என்னாச்சுன்னு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகும் அந்த நேரத்தில் புரட்சி செய்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு என்னுடைய அண்ணனை படுகொலை செஞ்ச பிறகு சில அரசியல் சூழ்ச்சியினால ஜாதிக்காக பாடுபடுகிறார் என்பதற்காக அவரை கொலை செய்தார்கள் மூன்று வருடம் காவல்துறையினால் நான் வெளியே அனுப்பப்படக்கூடிய சூழலில் இருந்தேன் மீண்டும் நான் வந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வந்த பொழுது மீண்டும் சமுதாய புரட்சி செய்ய ஆரம்பிச்சேன் அப்பொழுது சங்கர இருக்கிற நிறைய பேர் மக்கள் நினைக்கிறேன் சங்கர ரோட்ல லாந்த முடியாத நிலை சாய தீண்டாமை கொடுமையாக வாழ்ந்த காலம் அந்த நேரத்துல உங்க பகுதிக்கு ஒவ்வொரு ஊரா வந்து கொடியத்தி மனுஷனா இரு மனுஷனா இருக்குன்னு சொன்னா மற்றவங்கள திருப்பி அடின்னு அப்ப சொன்னேன் திருப்பி அடிச்சீங்க கொடியை ஏத்துனீங்க வீடு கொண்டு அன்றைக்கு தவப்பா கட்டிட்டு கொடியை கட்டிட்டு நம்ம தெரு திருவா போனோம் அன்னைக்கு எழுந்த வீரம் சங்கர கோயிலை கொடி பறந்தது அதுதான் தேவேந்திர பல வீடா சொல்வதற்கு ஆள் நேரம் வளர்ச்சியடைவதற்கு ஆள் இல்லாத நேரம் என்னுடைய தாய் தந்தை அனுப்பித்து வைத்தார்கள் சென்று நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி என்னை அனுப்பித்து வைத்தார்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நான் உங்களுடைய மக்களை எல்லாம் எழுச்சூர மகிழ்ச்சு நீங்கள் வீரனோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் பறைசாட்டி தேவேந்திரகுலம் அண்டே சொன்னேன் நான் அரிஜன என்ன பார்த்தா அர்ஜுன் மாதிரி திருதான் மேடைக்கு மேடை சொல்லுவேன் அப்பவே சொன்னேன் அப்பவும் இந்த அரசியல் பாதிக்கிற நம்ம அரிஜன் அரிசன் சொன்னா தாழ்த்தப்பட்டவன் தான் சொன்னான் அப்பவே சொன்னேன் தேவேந்திர வேதாளகி குடும்பர்கள் அரசுக்கு சோர்வோடுகின்ற விவசாய பெருங்குடி மக்களாக வாழ்கின்ற என் குலத்தை பார்த்து தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லுகிறார்களே பொறுக்க முடியுமா அப்படி பொறுக்க கூடாது என்று சொன்னால் நம்மளை எவனும் சொல்லக்கூடாது என்ற நிலையை நான் சொன்னேன் இன்று ஆற்றுப்படுகளை அதிகமாக வாழ்கின்றவர்கள் எல்லாம் தேவேந்திர குல வேளாண் தஞ்சை திருநெல்வேலி தாமரவரி ஆற்றுப்படுகை சிறுமைகுண்டம் ஆற்றுப்படுகை காவேரி ஆற்றுப்படுகையில் எல்லாம் போய் பாருங்க சுற்றி இருக்கவங்க பூரா தேவேந்திர தான் அவ்வளவு பேர் விவசாயத்தை சார்ந்து வாழுகின்றவங்களே நான் கேட்டேன் நாட்டு கேட்டேன் ஊருக்கு கேட்டேன் கிராமம் கிராமமாக சொன்னேன் ஏன்டா சோர் போடுற என் குலமா உங்களுக்கு தாழ்த்தப்பட்டவனா சிறிது அப்படின்னு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணேன் அப்பொழுது அந்த கேட்டார்கள் அவருடைய எழுச்சி இன்னைக்கு இனி உங்களை எல்லாம் பார்த்ததே மகிழ்ச்சி ஆகிருக்கிறது வேலை செஞ்சு உழைத்து சாப்பிடுறவர்களை பார்த்து தாழ்த்தப்பட்டவர்கள் சொன்னா ஒரு நாளைக்கு கூலி இருபத்தி அஞ்சு ரூபா முப்பது ரூபா பதினஞ்சு ரூபா இப்படி உடைச்சி சாப்பிட்டு மற்றவனை உயரத்திலே உட்கார வைத்த குளத்தை பார்த்து இன்னைக்கு நம்மளை தாழ்த்தப்பட்டவன் சொன்னா எப்படி பொறுத்துட்டு இருக்க முடியும் உழைக்கின்ற சமுதாயம் நாம் உழைக்கின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்கள் நாம் மாற்றானிக்கு சோர்வோடு இந்த சமுதாயம்னா இந்த குளத்தை பார்த்து தாழ்த்தப்பட்டவன் என்று எப்படி சொல்ல வேண்டும் விடியும் அதை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் நான் பட்டியலில் இருந்து வெளியில் போன்மை வேண்டாமா போர்மை வேண்டாமா பட்டியலில் வந்து வெளியில் போனோம் அதற்காகத்தான் நான் இன்று போராடி கொண்டிருக்கிறோம் அன்றைக்கே சொன்னேன் நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாள் தலைவர்கள் வேற யாரும் என்ன தொடங்க முடியாது சமுதாய துறகம் செய்தவர்கள் இதே திரிச்சூழத்தில் இதே திரிசூலத்துல இருக்கிறாங்க இதே சமுதாயத்தை கெடுக்கிறவனும் இதே திருச்சூழல் இந்த சமுதாயத்தில் ஒரு சிலர் இருக்க போய்தான் நான் பட்டியலில் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு என்பதை சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்

இந்த சமுதாய ஒற்றுமை தமிழகத்தில் ஒன்று ஒன்றுபோக இருப்போம் என்று சொன்னால் பட்டியல் வெளியேற்றம் நிச்சயமாக கிடைத்திருக்கும்